இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Disclaimer ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளுடைய மார்க்கெட்டோட கண்டிஷன் அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டிஸ் பார்த்துடலாம். ஸோ எப்பவுமே இந்த ப்ராபபிலிட்டிஸ் பார்க்கும்போது நம்ம ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான இண்டிகேட்டரும் இருக்காது, எந்த விதமான எக்ஸ்ட்ரா லைன்ஸும் இருக்காது. ஓகேங்களா? Key levels, A T M strike prices, previous close, இவ்வளோ தான். இந்த மூணு வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரேட் பண்ணுறோம். எந்த விதமான லேகிங் இண்டிகேட்டர் கிடையாது, எந்த விதமான இமேஜினரி பிரேக் அவுட் பேட்டர்ன் கிடையாது. ஓகேங்களா? பட் இருந்தாலும் நம்மளுடைய அசம்ஷனில் வந்து ஹார்மோனிக்கும் சப்ளை டிமாண்டும் ஸ்ட்ரக்சரும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஓகேங்களா? அதை சார்ட்டில் ட்ரா பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போது இன்னைக்கான மார்க்கெட் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நல்ல ஒரு பையிங் ப்ரெஷரில் மார்க்கெட் மேலே போனோம். அது ஏன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? கீ லெவல்ஸுக்கும் ப்ரீவியஸ் டேயோட க்ளோஸுக்கும் ஏடிஎம்க்கும் மேலே இருந்தான். அதே போல் இன்னைக்கான மார்க்கெட்டும் மேலே போகணும் அப்படின்னா first twenty five thousand three hundred, twenty five thousand three twenty three இந்த லெவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சானா இருபத்தஞ்சு நானூறு வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. இந்த இருபத்தஞ்சு நானூறு சொல்லக்கூடிய எண்பது பாயிண்ட் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா காலோட ப்ராஃபிட் புக்கிங்காக நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே இந்த ரேஞ்சஸ்க்கு கீழே இருந்துச்சுன்னா இது புட்டோட ப்ராஃபிட் புக்கிங்காக போகிறதுக்கான வாய்ப்பாக மாறும். கண்டிஷன் புரிஞ்சுங்களா? In case twenty five thousand four hundred above market இருந்துச்சுன்னா அப்புறம் காலோட பேனிக் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும் மார்க்கெட்டில். ஓகேங்களா? இதான் நம்மளுடைய இன்னையோட கண்டிஷன். ஓகேவா? இந்த கண்டிஷன் படி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்டை இன்னைக்கு நம்ம அணுக வேண்டும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகே ப்ரோ, அப்போ இங்கிறது ஃபுல்லாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா பிட்வீனில் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிள் தான் பார்த்தீங்கன்னா twenty five thousand four fifty something ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும். ஓகேங்களா? அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ லுக் அட் this. ஓகேங்களா? இந்த இடத்துல அனதர் ஒரு சப்ளை ஜோன் இருக்குது. அதில் இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி லோயர் டைம் ஃப்ரேம் ஏதாவது கன்ஃபர்மேஷன் கொடுத்தா மார்க்கெட் மாறலாம். ஓகேங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க எல்லாமே அந்த இடத்துல. இப்போது நம்மளுக்கு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா market twenty five thousand three hundred previous close அப்படின்னு சொல்லக்கூடிய வேல்யூஸ்க்கு அபோவ் இருக்கும்போது put sellers one nought eight point six five to sixty இந்த ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு ட்ராவல் ஆகும்போது இப்போ சிக்ஸ்டி ஃபோர் அபோவ் இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டார்கெட்டு கூட போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஒரு டார்கெட் போகலாம் இல்லை, எண்பத்தொன்னுங்கிற ஒரு டார்கெட்டு போகலாம். ஓகேவா? இவ்வளோதான் போக முடியும். இதை பிரேக் டவுன் பண்ணி இருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் எயிட்டி ஒன் அபோவும் இப்போ உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் மேலே ஸ்ட்ராங்காக இருக்கிறான் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி அடுத்தடுத்த ஸ்கொயர் நம்பருக்கு போகிறதுக்கான ட்ராவலாக இருக்கலாம். ஓகேங்களா? காம்போ எல்லாமே மீட் ஆகும் நம்மளுக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்பாட்டோட காம்போவும் இங்கே இருக்கக்கூடிய ப்ரீமியம் காம்போவும் மீட் ஆகும். இன் கேஸ் இதை பிரேக் டவுன் பண்ணி இதுக்கு மேலே போக முடியாமல் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இங்கே திரும்பும் போது கீழே இருந்து மேலே ஏபிசி போட்டு வந்தால் புட் சைடு போகலாம். ஓகேங்களா? இதான் லாஜிக்கு. ஸோ இப்படி தான் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கும். இல்லை அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துச்சுன்னா இவன் க்ளோஸ் டு இந்த ஸ்னைப்பர் ட்ராவலை அழகாக என்ன பண்ணலாம், நம்ம ட்ரேடிங் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இதான் லாஜிக். இப்படி தான் நம்ம மார்க்கெட் இன்னைக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டு புல்லிஸாக இருக்குது. நம்மளுக்கு டார்கெட்டுங்கிறது ஆல்ரெடி எங்கே இருக்குன்னு நம்ம நேற்றே சொல்லியாச்சு வீடியோவில். நேற்று வீடியோ கடைசி வந்து நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ் வந்து வாய்ஸ் கிடை கேட்கலான்ட்டு இருந்தீங்க. ஓகே, அதோட இது இன்றைக்கி நம்ம கொடுப்போம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ட்ராவல் எங்கே இருக்குன்னு தெரியும், எந்த இடத்துலலாம் நம்மளுக்கான இம்பாக்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு. ஓகேங்களா? அதை மட்டும் ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் நோ ட்ரேடு தான். அப்போ பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சுனா ட்ரேடு கிடையாது. அதுக்கப்புறம் ப்ராப்பரான ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, நம்ம தான் நாலு ரூல்ஸ் கொடுத்துட்டோம்ல, சாப்டர் ஒன்லேருந்து சாப்டர் சிக்ஸ் வரைக்கும் ஒரு நாலு ரூல்ஸ் கொடுத்துட்டோம்ல. அந்த ரூல்ஸை பொறுமையாக ஃபாலோ பண்ணி அதில் வந்தால் ட்ரேடு நோ ட்ரேடுங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் தான் முடிவு பண்ணணும். ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி என் பேச்சை நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு கூட நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து நான் எழுதி வைக்கிற ரூல் ஒன்று, பதினஞ்சு நிமிஷம் no trade. Rule two, wait for proper one. Rule three, after entry wait for proper stop loss or target point, பிட்வீனில் exit ஆகக்கூடாது. ஃபோர்த் ஒன்று, ஆஃப்டர் அதை உங்கள் ட்ரேடை முடிச்சிட்டிங்கன்னா நோ ட்ரேடு தான். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ரெண்டே ரெண்டு ட்ரேடு தான் கிடைக்கும். ஒன்று நைன் தேர்ட்டிலேருந்து லெவனு, இன்னொன்று டுவெல் தேர்ட்டிலேருந்து டூ தேர்ட்டி. ஓகேங்களா? இந்த ரெண்டே ரெண்டு ஜோனில் மட்டும் நீங்கள் பிடிச்சா போதுமானது. அப்புறம் லெவன் டு டுவெல் ட்ரேட் கிடைக்காதுன்னா கிடைக்க தான் செய்யும், பட் வேண்டாம், சம்டைம்ஸ் மேனிப்புலேஷனாக இருக்கும். ரெகுலர் டே வந்து இதுதான். அப்புறம் ரெண்டு ஏதாவது ஒரு ட்ரேட் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா முடிச்சிடணும். அப்போ ஒவ்வொரு நாள் மார்க்கெட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் டிமார்ட் அக்கௌண்ட் போய் செக் பண்ணி பார்க்கணும், இன்றைக்கி எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கோன்னு. ரெண்டுக்கு மேலே பண்ணியிருக்குமா, நீங்கள் சைக்கலாஜிக்கல் ஃபிட்டே கிடையாது, அன்ஃபிட்டு. ஓகேங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். Thank you. Hello traders, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Sensex அப்படிங்கிறது நம்ம தீபாவளிக்கெலாம் எப்படி பண்ண Rocket அதை மாதிரி ஒரு நட்டுக்க பறந்துருப்பான் இல்லையா? இப்போ வந்து பார்க்கும்போது முடிஞ்சு போன மார்க்கெட்டில் வந்து இது ஈஸியாக எல்லாருமே சொல்லிட்டு போயிடலாம். பட் இது மு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம காலையில் என்ன சொல்லியிருந்தோம், ப்ரீசார்ட் அனலைசஸ் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருந்தோமா? அதில் என்னங்க சொல்லியிருக்கோம் நம்ம மார்க்கெட்டை பற்றி? ஸோ மார்க்கெட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அபோவ் இருந்துச்சுன்னா twenty five thousand five thirty வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஆமாம் ப்ரோ, இப்போ ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ ஃபைவ் தேர்ட்டி ரீச் ஆன டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் இங்கே வரைக்கும் பேருக்கு. இதுக்கப்புறம் எப்படி இந்த ரேலி கொஷின் கேட்பீங்களா? ஸோ அந்த கொஷினுக்கான ஆன்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு வீடியோ தான். அக்டோபர் பன்னெண்டாம் தேதி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோமா, Nifty weekly update next week big move அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கோமா, தெளிவாக கொடுத்துருக்கோமா எங்கே வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத. அப்போது twenty five thousand two eighty five above இருந்துச்சுன்னா இந்த லெவல்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக அடித்து கொடுத்துட்டாச்சு இல்லையா? மார்க் பண்ணி காட்டியிருக்குமா? அப்போ market twenty five thousand eighty five எப்போங்க ரீச் ஆனது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா?
So twenty five thousand eighty ஃபைவ்ங்கிறது reach ஆனது பார்த்தீங்கன்னா நேற்று செகண்ட் ஹாஃபில் இல்லையா? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துலாம் பார்த்தீங்கன்னா அது கீழே தான் மார்க்கெட் ட்ராவல் ஆகிட்டு இருந்தான். ஃப்ரைடே மார்க்கெட் க்ளோசிங்க்கு அப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா Monday, Tuesday, Wednesday second half தான் அதுக்கு மேலே போனான் இல்லையா? ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன மேனிப்புலேஷன், இது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பேசியிருக்கோம் அந்த வீடியோ பற்றி இல்லையா? அப்போது எக்ஸாக்ட்லி எங்கேருந்து ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆனது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரியுதா? இந்த ரேலிக்கு பிஹைண்ட் என்ன நடந்திருக்குன்னு இப்போ புரிஞ்சிருச்சு எல்லாத்துக்குமே. சரி, டார்கெட் பாயிண்ட் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருக்கோம்? ஃபிபனாச்சி எடுத்து நான் போட்டு காட்டிடுறேன். நேற்று விட ஃபிபனாச்சி சீரியஸ் வந்து நிறைய பேர் சரியாக தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதை பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீசார்ட் வீடியோ கொடுத்துருக்கோம், அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்தால் தான் அது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? நம்ம என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறது. ஸோ அஸ் பர் ஒரு கண்டிஷன் ஃபிபனாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ எயிட் சிக்ஸ்னு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் இருக்குது, பாயிண்ட் ஃபைவ்னு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் இருக்குது, point six one eight, point seven eight six, then finally point eight eight six. ஓகேவா? இப்போது இதுக்கு வந்து நம்ம நேம் வைக்கிறோம். யார் வைக்கிறோம்? நம்ம தான் வைக்கிறோம், நான் தான் வைக்கிறேன். ஓகேவா? இந்த த்ரீ எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிற வேர்ட் சொல்கிறோம். இந்த பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது டிஸ்கவுண்ட் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். சிக்ஸ் ஒன் எயிட் அப்படிங்கிறது கோல்டன் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிற வேர்டு சொல்கிறோம். பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது universal retracement. Point eight eight six அப்படிங்கிறது இன்ஸ்டியூஷனல் ரீட்ரேஸ்மெண்ட். ஓகேவா? ஸோ அப்போது ஒவ்வொரு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கும் ஒரு நேம் வச்சாச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து point three eight six, point ஃபைவ்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம கொஞ்சம் யூனிக்காக போகலாம். ஓகேங்களா? அதனால் first level of retracement, discount, golden ratio, universal, institutional. ஓகேங்களா? எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை பின்ன வந்து இன்ஸ்டியூஷனல் ரிவர்சல் ஏரியானா என்னன்னு கேட்கக்கூடாது என்கிட்ட. ஓகேவா? வீடியோ பார்த்துட்டு. அப்போது இதுக்கு வந்து இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ட்ரெண்டு பேஸ்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த ட்ரெண்டு பேஸ்டு மார்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்து ரெண்டுங்கிற நம்பர் கொடுக்குறோம். பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிற நம்பர்ஸ் கொடுத்துடலாம். பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸுக்கு என்ன நம்பர் கொடுக்கலாம் அப்படி கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளது. So point two seven two also one point four one four. ஓகேவா? One point six one eight, one point four one four, one point two seven two. அப்போ இதுக்கு என்ன பண்ணோம்னா ஒன் பாயிண்ட் ஒன் த்ரீ. ஓகேவா? இதுதான் ட்ரெண்ட் பேஸ்டு ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம கொடுக்க போகிறது. ஓகேங்களா? இப்போது மார்க்கெட்டில் டே சார்ட் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு அங்கே ஒரு டிராயிங் போட்டிருக்கோம்ல, அந்த டிராயிங் படி பார்க்கும்போது இந்த லோ டு ஹை ஃபிபனாச்சி போட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ போட்டதுக்கப்புறம் எங்கே போக வாய்ப்பு இருக்குது? ஃபஸ்ட்டு இது எவ்வளோ தூரம் ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிருக்குன்னு தெரியணும்ல. அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து ரேலியை ஃபஸ்ட்டு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இந்த ரேலிக்கான ரீட்ரேஸ்மெண்ட் எவ்வளோ இருந்திருக்கு? பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸ் வந்திருக்கா?
அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இந்த ஹையிலேருந்து இந்த லோ போடுவோம். நேற்று ஒரு லாஸ்ட் டூ மினிட்ஸ் ஆடியோ வந்து நிறைய கேட்கல, இப்போ போய் அந்த ஆடியோ பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். கரெக்டுங்களா? அப்போது பாயிண்ட் செவன் எயிட் சிக்ஸ்க்கான ரீட்ரேஸ்மெண்ட் டார்கெட் எங்கே இருந்திருக்கு? One point two seven to one point four one four சொன்னோமா? ஸோ மார்க்கெட் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு புரிஞ்சுதுங்களா? வெறும் பதினாலு பாயிண்ட் இன்னும் ஷார்ட்டேஜ் அதை அடிக்கிறதுக்கு, ஜஸ்ட் ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ். இந்த ஹையிலேருந்து இந்த ரேஞ்சுக்கு வைக்கிறோம். ஓகேவா? சாரி, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்க, ஹைங்கிறதுனால நம்ம வேறு மாதிரி பார்த்துட்டோம். ஓகே, இப்படி வச்சு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு இன்னும் ஷார்ட்டேஜாக இருக்குது. நாளைக்கு அடிச்சிடும். டார்கெட் முடிஞ்சிடுமா? இப்போ இது எப்போ கொடுத்தாச்சு? நம்ம போன வாரமே கொடுத்தாச்சு. Twenty four thousand two eighty five above இருந்துச்சுன்னா இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது கொடுத்தாச்சா? அப்போ இங்கே நம்மளுக்கான என்ட்ரி தானே மார்க்கெட்டில். இந்த பிளேசஸ் நம்மளை சொல்லிடுச்சா மார்க்கெட் அடுத்து எங்கே போக போகுதுன்னு? இதில் ஏதாவது ஒளிவு மறைவு இருக்கா? சரி, இப்போ நம்ம அடுத்த கண்டிஷனுக்கு வரலாம். என்ன கண்டிஷன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸ் பேஸ் இந்த மூமெண்ட்டமாக பிடிச்சிருக்க முடியுமா முடியாதா? எஸ், கண்டிப்பாக அதுதான் நம்ம வந்திருக்கோம். ஓகே, நிஃப்டி நம்ம என்ன சொல்லியிருந்தோம் இன்னைக்கு? Twenty five thousand four hundred above போச்சுன்னா ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லியாச்சா? கரெக்டுங்களா? அதான் லாஜிக். இதெல்லாம் காலையில் சொல்லணும் ப்ரீசார்ட் அனலைசிஸில். அது எங்கே இருக்குது? இந்த கொடுத்துருக்கோம் pre chart analysis video. Three twenty three above இருக்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் போகும். ஃபோர் ஹண்ட்ரட் அப்பர் சைடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபைவ் தேர்ட்டி போகுங்கிறத சொல்லியாச்சா இன்றைக்கான டேட்டுக்கு இல்லையா? அதான கண்டிஷன் நிஃப்டி பொறுத்த வரைக்கும். ஓகே, அது நடந்திருக்கு. அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி என்ன சொல்லியிருந்தோம்? ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவலை இங்கே ட்ரேடாக பண்ண சொல்கிறோம். ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணிட்டானா இந்த லெவல்ஸுக்கு மேலே போகணுங்கிறத சொல்கிறோம். ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான், பதினொன்று மணிக்கெல்லாம் ஃபுல்லாக கீழே தான் கிடக்கான். ஆனால் ஒன் not எயிட்டுக்கு மேலே போச்சுன்னா போகலை. காலையில் நான் ஒரு ஹிண்ட் கொடுத்தாச்சு, எயிட்டி ஒனுக்கு மேலே இருந்தாலே மார்க்கெட் மூமெண்டம் ஸ்டார்ட் ஆயிருங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தோமா? அப்போ ஃபஸ்ட் ஹாஃபில் as per our rule to no trade. அப்போ செகண்ட் ஹாஃப் பன்னெண்டு மணிக்கு மேலே as per our rule trade இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ ஹண்ட்ரட் அப்படிங்கிற என்ட்ரி எடுத்தால் கூட one twenty one one forty ஃபோர்னு சொல்லும் போது நம்மளுக்கான டார்கெட்டும் ரீச் ஆயிருக்கும் இல்லைங்களா? இங்கேயும் உங்களுக்கு ரீச் ஆயிருக்கும். முடிஞ்ச டார்கெட் ஈஸியாக உங்களுக்கு இந்த இடத்துல அவைலபிளாக இருக்கா? இவ்வளோ தான் கான்செப்ட் ப்ரோ. இப்போ இது இங்கிருந்தே எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கேருந்து எடுக்கிறதுக்கு ஹைலி லேர்னிங் கான்செப்ட் அப்படிங்கிறது வேணும். இந்த ஹைலி லேர்னிங் கான்செப்டோட அப்டேட் நான் வந்து அக்டோபர் டுவெண்ட்டீத்தில் வந்து நம்ம வீடியோவாக கொடுக்குறோம். தீபாவளி அன்னைக்கு அந்த வீடியோ கொடுக்குறோம். மென்டர்ஷிப் எப்படி போக போகுது, மென்டர்ஷிப்பில் வந்து ஜஸ்ட்டு மேக்ஸ் பேஸ் மட்டும் சொல்லிக் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம், எப்படிலாம் சொல்லிக் கொடுக்குறோங்கிறத ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நான் மென்டர்ஷிப்ங்கிறத நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணல, ஒரு கோர்ஸாக கொடுக்கணுங்கிற மோட்டிவ் எடுக்கலை. நிறைய பேர் மென்டர்ஷிப்புக்கு வந்து டிஸ்கவுண்ட் கேட்பீங்க, நான் எடுக்கிறதே டிஸ்கவுண்ட் தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு கீழே ட்ராவல் ஆகுது. அப்போ அடுத்த இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கோம், என்ன சொல்லியிருக்கோம்? இருபத்தஞ்சி நானூறு புட்டு அதுக்கு கீழே ட்ராவல் ஆகும்போது இருபத்தி அஞ்சு ஐநூறு போய் பார்க்கணும் புட் ஆப்ஷனை. அவன் க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் இருந்தானா கண்டிப்பாக மார்க்கெட் மேலே போகும்னு சொல்லியிருக்கோமா? பார்த்துக்கோங்க. புட் ஆப்ஷன் இந்த இருக்குது. தெரியுதுங்களா லாஜிக்கு? ஏன் அந்த மூமெண்டம் கொடுத்துச்சுங்கிறது இப்போ புரிஞ்சிருச்சு எல்லாத்துக்குமே. சரி, இப்போ இதெல்லாம் ஓகே ப்ரோ. நீங்கள் என்ன டைட்டில் போட்டிருக்கீங்க? Sensex expiry சம்மந்தம் தானே போட்டிருக்கீங்க. இப்போ எதுக்கு இதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? Sensex க்கு வாங்க. அதாவது ப்ரீசார்ட் ஒன்று கொடுத்தோம்ல, அதுக்கான போஸ்ட் மார்க்கெட் இப்போ நிஃப்டி பார்த்தாச்சு. இப்போ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் படி Sensex போயிடலாம். ஓகேங்களா? ஓகே, Sensex இல் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நேற்றோடைய க்ளோஸ் பாயிண்ட்டை மார்க் பண்ணுறோம். இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை எடுத்துக்கலாம். இப்போ நேற்றோட க்ளோஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா eighty two thousand six hundred இல்லைங்களா? ஆல்சோ நிஃப்டிக்கு நேற்றோட க்ளோஸ் பாருங்கள், eight twenty five thousand three twenty three. ஆனால் நம்ம அட் என்ன எடுத்து வச்சிருக்கோம், ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்து வச்சிருக்கோமா? ஏன்னா க்ளோஸ் நியரஸ்ட்டில் ஸ்னைப்பர்னால சேஞ்ச் பண்ணோம்ல, அதே தான் இங்கேயுமே Sensex லையுமே. அதனால் என்ன பண்ணிட்டேன், Sensex இல் என்ன தான் twenty eighty two thousand six hundred close ஆனாலுமே செவன் ஹண்ட்ரட் நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மேக் பண்ணிக்கிட்டேன். இது தெரியல புரியல அப்படின்னு சொல்கிறவங்க தயவுசெய்து என்ன பண்ணிடுங்க, போய் அக்டோபர் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய் பொறுமையாக பார்த்து ஒன்று ஒன்றா பாருங்கள். ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஃப்ரீ ஆஃப் நாலேஜ் தான் கொடுத்துருக்கோம், எந்த விதமான காஸ்ட்டும் யாரும் பே பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? அப்போ இதோட கண்டிஷனில் பாருங்கள், ஸ்னைப்பரில் மார்னிங்கே எனக்கு என்ன பண்ணிட்டான்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டுங்கிற ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கு பிலோ ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆயாச்சு. அப்போது ஸ்னைப்பர் கீழே வர வரும்போது as per rule number two என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடிஎம் ஏடிஎம்மோட க்ளோஸ் அபோவ் போகணும். அப்போ ஏடிஎம்மோட க்ளோஸ் அபோவ் என்ன, ஒன் நைன் டூ கரெக்டுங்களா? இந்த ஒன் நைன் டூங்கிறத மார்க் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் அதை அப்பர் சைடு பிரேக் டவுன் பண்ணிட்டானா, பிரேக் அவுட் கொடுத்தாச்சா? அப்போ ஷியோர் ஷாட் என்ன பண்ண போகுது, மார்க்கெட் ஃபர்தராக மேலே தான் போக போகுது. சரி ப்ரோ, அது மேலே போயிட்டான், எனக்கு எப்படி இதில் என்ட்ரி எடுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே நியரஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்ன, ஒன் நைன்ட்டி சிக்ஸ் அப்படின்னா நைன்ட்டி டூன்னு இருக்குது. ஓகேவா? அப்போ நைன்ட்டி டூங்கிறத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். பதிமூணு வருது. அப்போ ஃபோர்டீன் மல்டிபிள் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா one ninety six square number வந்துருச்சா? கரெக்டுங்களா? வேலை முடிஞ்சுச்சா? அப்போ அந்த ஸ்கொயர் நம்பர் தான் நம்மளுக்கான கீ பாயிண்ட் இன்னைக்கு. அதுக்கு மேலே இருக்க வரைக்கும் ஃபர்தராக மார்க்கெட் மேலே தானே போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எவ்வளோ தூரம் போகும்? ஆக்சுவலி வந்து பேனிக் ப்ராபபிலிட்டி. அப்போ என்ன பண்ணுவோம், டே சார்ட் கன்வெர்ட் பண்ணுவோம். இந்த டே சார்ட் கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய செல் பாயிண்ட் மட்டும் மார்க் பண்ணுவோம். ஓகேங்களா? இது ஃபுல்லாக ப்ரீவியஸோட செல் பாயிண்ட்டு, அதனால் ரெட் கலரில் நான் மார்க் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ ஃபைவ் மினிட் சேஞ்ச் பண்ணுறேன். நல்லா பாருங்கள், இந்த பர்டிகுலர் பிளேஸில் எந்த அளவுக்கு மார்க்கெட் கன்சால்டேட் ஆகிருக்குன்னு தெரியுதுங்களா? ஏன்னா அது ஃபுல்லாக என்னது, ப்ரீவியஸ் டேவோட செல்லர்ஸோட பாயிண்ட்டு. ஒன்ஸ் எப்போ மார்க்கெட் வந்து மும்மடம் கொடுத்தான் அப்படின்னா எல்லா விதமான செல்லிங் பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் மேலே போயிருச்சு.
அப்போ என்ன அர்த்தம்? அவ்வளோதான், எல்லாம் பையராக மாறிட்டாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய மொமெண்டம் தெரியுதுங்களா? கன்சால்டேஷன் தெரியுதுங்களா? மொமெண்டம் கொடுத்தது முடிஞ்சா? சிம்பிளாயிருச்சா மார்க்கெட்டு? ப்ரோ இது எப்படி ப்ரோ ப்ரிடிக்ட் பண்ணி எடுக்க முடியும்னா காலைல நான் சொன்ன லெவல்ஸு தான். கொஞ்சம் நீங்கள் டெக்னிக்கல் அனலைசிஸ் தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல் அனலைசிஸ் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ரெண்டே ரெண்டு தான். அந்த ரெண்டு ஏன் நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டுமே மேக்ஸ் பேஸ்டு வரக்கூடியதான். ஒன்று சுந்தர் மாஸ்டர் கான்செப்டோட ஸ்ட்ரக்சர், சப்ளை டிமாண்ட், லிக்விடிட்டி, இந்த மூணும் தெரிஞ்சுக்கோங்க. எங்கே இருக்குது? கிளாஸ் வரணுமா? ஒன்றும் தேவையில்ல, யூடியூப்லேயே இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. நான் வேணால் செக் பண்ணி காட்டிடுறேன். தமிழ் ஸ்டாக்குங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட் பேருங்க. இந்த பிளேலிஸ்ட் போனதுக்கப்புறம் இந்த இருக்காங்க தமிழ் ஸ்டாக்கு எஸ்எம்சி ஃபுல் கோர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். போய் பொறுமையாக பாருங்கள் அந்த வீடியோவை. அங்கே எல்லா விதமான ஸ்ட்ரக்சர் இருக்குது. Supply demand on the way, liquidity on the way. ஓகேவா? அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்து போய் தூங்காமல் உட்காந்து நோட்ஸ் எடுத்து பேக் டெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ்ங்கிறது பண்ண முடியும். இருபது நிமிஷம் வீடியோ பார்த்து சிரிக்கலாம், என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்த்து. அதே இருபது நிமிஷம் வீடியோ பார்த்து ட்ரேட் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா பேக் டெஸ்ட் பண்ணணும். சைக்காலஜிக்கல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தலைவா. ஓகேவா? அதனால் அந்த சைக்காலஜியில் பில்ட் பண்ணணும்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கான்செப்ட் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். அந்த ஸ்ட்ராங்கு தான் உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுக்கும். அந்த கான்ஃபிடென்ட் தான் ட்ரேடுக்கான மோட்டிவாக மாறும். ட்ரேட் எடுத்ததுக்கப்புறம் கன்சிஸ்டன்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ப்ரீ சார்ட்டில் ஒரு நாலு ரூல் சொல்லிட்டு அந்த ரூலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்ச என்னோட மார்க்கெட் சிம்பிளாக. அப்போ இவ்வளோ தூரம் போகிறதுக்கான ரீசன் தெரிஞ்சிருச்சா? எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கீயாக கொடுத்துட்டாங்களா? இன்னொரு ஸ்பெஷல் சொல்லவா இதில்? இன்றைக்கி சாப்டர் செவன்த் நினைக்கிறேன், I think செவன்த்தா எயித்தா தெரில. சரி, இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எவ்வளோ தூரம் போயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏடிஎம்மோடைய எழுநூற்றி நாலுங்கிற ப்ரீவியஸோட ஹை இருக்குது பார்த்தீங்களா? அதை போய் மார்க் பண்ணிங்கன்னா வேலையை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எழுநூற்றி நாலு இந்த இருக்குது, இதோட டார்கெட் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் போனது நம்மளுக்கு தேவை கிடையாது. ஓகேவா? Simple. Thank you.